எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 95 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, வீட்டில் நீங்கள் ஒரு காஸ்ட்லியான ஒரு டேங்க், Water டேங்க் வச்சுருக்கீங்க, அது லீக்கேஜ் ஆகுதுன்னா கண்டிப்பாக வந்து பயப்படணும் அவசியம் இல்லைங்க. Water proof Tape வந்து கடையில் விற்கிது, கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி உபயோகிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு Water டேங்க் 1500, 4000 அந்த மாதிரி வந்து நிறைய வந்து காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. சின்னதாக ஒரு ஓட்டை விழுந்துருச்சுன்னா அந்த Water டேங்கை தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ இந்த Water proof Tape இருக்கு இல்லையா, அது அந்த ஸ்டிக்கரை வந்து பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஃபெவிகால் மாதிரி டக்குன்னு வந்து ஒட்டிக்குங்க. எந்த ஒரு லீக்கேஜும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 மீட்டர் டேபு விற்கிதுங்க கடையில். இதோட ரேட்டு வந்து 199 ருபீஸு. ஸோ கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் ஹோல்டு ஸ்மால் Tape, ஒரு ஸ்மால் Tape மூலிமா பிக் ஹோல்டு நம்ம கையில் வந்து பிடிச்சிருக்கோம். ஒரு 4000 ரூபா டேங்க்கு இந்த Tape மூலயமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபில்ஃபில் பண்ணுறோன்னா ஈஸியான வே. ஸோ இதை பயன்படுத்துங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.